பிரச்சனைகள் வரும். பாசிட்டிவாக நேர்மறையா பார்க்கிறார்களும் இருப்பாங்க, எதிர்மறையா பார்க்கிறார்களும் இருப்பாங்க. இப்ப உதாரணமா பாராட்டுற மனம் இல்லாத ஒரு நபர் எடுத்துக்கொண்டோம்னா, இப்ப நான் இது வந்து <clears throat> காரியாலயங்களை கூட நம்ம வேலை செய்யக்கூட நம்ம கண்டிருக்கிறோம் அனுபவ ரீதியாக. இப்ப நான் இப்ப இந்த ஹோலுக்குள்ள வாரேன்னு சொன்னால், இந்த ஹோல் மிகவும் அழகாக இருக்கு, மிகவும் சிறப்பாக இருக்கு, இந்த ஒரு புரோகிராம் நிகழ்வு நடத்துறதுக்கு மிகவும் கச்சிதமாக இருக்கு என்று சொல்லி நான் நினைக்கிறேன் என்று சொல்றது ஒரு நேர்மறையான சிந்தனை. ஆனால் நான் இந்த ரூம்ல இருந்து வரக்குள்ள, உள்ளுக்கு வரக்குள்ள நான் இப்ப நினைக்கிறேன் எப்படின்னு சொன்னா, இது ஒரு கதிரை போட்டிருக்கிறது, அந்த பின்னுக்கான போட்டிருக்கிற கதிரை வந்து ஒரு அசிங்கமா இருக்கு, அல்லது இந்த இதுல வந்து இந்த என்ன தூசி படிஞ்சிருக்கு, இதை கூட்டலையே என்று சொல்லி நான் முதல் சிந்திக்கிறேன் என்று சொன்னால், என் மனசுல சிந்திக்கிற, அதாவது என் சிந்தனை திறன்ல, அது சொல்ற கொக்னிஷன் என்று சொல்லி அறிகையில ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொல்லலாம். அதை சொல்ற அது ஒரு உளவியல் பிரச்சனையாக நோயாக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அது என்ன நோய் என்று சொன்னால் மென்டல் ஃபில்டரிங் என்று சொல்ற. என்ன மென்டல் ஃபில்டரிங் என்று சொன்னா, நம்மளோட சிந்தனையில வந்து அது வடிகட்டல் பிரச்சனை என்று சொல்றேன். எப்படி பார்க்கிறதெல்லாம் என் கண்ணுக்கு பிள்ளையா தான் தெரியுது, இங்க இருக்கிற அழகு எனக்கு தெரியல, முதல் இங்க வந்த இங்க இருக்கிற குறைகள் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப குடும்ப மகிழ்ச்சியான குடும்பத்தில இந்த சிந்தனை போக்கு இருக்கிறார்கள் இருப்பாங்கன்னு சொன்னா அந்த குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்காது. எப்படி இப்ப நான் இப்ப வைஃப் வந்து வீட்டுல வேலை செய்யறா, நிறைய வேலை செஞ்சுக்கிறா, நான் இன்றைக்கு சமைக்கக்குள்ள கொஞ்சம் உப்பை கூட போட்டுட்டான்னு சொன்னா, அன்றைக்கு அந்த உப்பு போடுறதுக்காக வேண்டி அந்த வாழ்ந்த வாழ்நாள் அவ்வளவையும் பிழையாக நான் விமர்சிச்சு போய் அவள ஒரு பிழையை சுட்டி காட்டி அவள மனசை உடைச்சி மகிழ்ச்சியை உடைச்சி மனசுல ஒரு காயத்தை தாக்கத்தை ஏற்படுத்துறேன்னு சொன்னா, இந்த அறிகையில நம்மளோட சிந்தனையில, அதாவது மென்டல் ஃபில்டரிங் என்று சொல்ற அந்த அறிகையில வடிகட்டல் பிரச்சனை எனக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன் நான் என்ற வாழ்க்கையில வந்து நான் முதல் அவளோட வாழ்ந்த காலத்தில் அவள் செய்த நல்ல விடயங்களை தான் முதல் யோசிக்கணும், நல்ல விடயங்களை தான் முதல் சிந்திக்கணும். இந்த கறிக்கு கொஞ்சம் உப்பு கூடினதுக்காக வேண்டி அந்த செய்த எல்லா விடயங்களையும் நாம சைவரால பெரிய குற்றம் பண்ணி சொன்னால் அது உண்மையாக வடிகட்டல் பிரச்சனை, சிந்தனையில் இருக்கிற அறிகை ரீதியான பிரச்சனை என்று சொல்லப்படுகிறது. சரிதானே? அப்ப ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்துல நம்ம நல்ல விடயங்களை பார்க்க போகணும் என்று சொன்னால், அதாவது பிரச்சனை ஒன்று வரக்குள்ள நல்ல விடயங்களை நம்ம பார்க்க போகணும் என்று சொன்னால், முதல் நம்மளோட சிந்தனையில எப்பயும் நேர்மறையாக சிந்திக்க நாம பழகிக்கொள்ளணும். அப்ப இப்படி நாம எதிர்மறையாக சிந்திக்கிற ஒரு நபர் அந்த குடும்பத்தில் இருப்பாராக என்றால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்காது. அப்ப வாழ்க்கையில நாம பிரச்சனை வரக்குள்ள, குடும்பமாக வாழக்குள்ள பிரச்சனை வரக்குள்ள நாம முதல் நல்லதை முதல் பார்க்க பழகிக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு நடந்திருக்கிற நல்லவைகள், நமக்கு செய்திருக்கின்ற நல்லவைகள், அதை மட்டும் பார்க்க பழகுகின்ற அதே நேரத்தில் ஒரு சிறிய கூடாது அல்லது பிரச்சனைக்குரியது இருக்கும் என்றால் அதை பின்னர் நாம கலந்து ஆலோசித்து எப்படி எவ்வாறு சீர் செய்யலாம் என்று யோசிப்பதுதான் ஒரு சிறந்த உளநலம் உள்ள ஒரு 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 நபருடைய பண்பாக இருக்கும் என்று சொல்லி கூறப்படுகிறது.